வெறியை வெறியை வந்து நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னை ஐயா கருணாநிதி அவர்கள் பலமுறை சிறையில் போட்டு இந்த க தலைவனாக்குனார். இவங்க அப்பாவும் மகனும் என்னை பல இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு என்னை முதல்வர் ஆக்கிட்டு தான் போவாங்க. நீங்கள் வேணால் அது நடக்கும், நீங்கள் எழுதி வைங்க, உறுதியாக செய்வாங்க.
சார் இன்னும் சார் சார் இன்னும் ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வருது.
ஆனா இது போன்ற நடவடிக்கை உங்களோட வளர்ச்சிக்கு காரணமா இருக்குன்றீங்களா?
இந்த கைது
அப்ப இது போன்ற நடவடிக்கை உங்களோட வளர்ச்சிக்கு காரணமா இருக்குன்றீங்களா?
வளர்ச்சிக்கு வளர்ச்சிக்கு காரணமாக அதெல்லாம் தெரியாது. இது இடையூறு இல்லை. இடையூறு இருந்தால் இத்தனை லட்சம் மக்கள் என்னை நேசிச்சு ஒரு எளிய மகனை புதுசு புதுசாக சின்னம் கொடுத்தாங்க. தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சின்னம் கொடுத்தாங்க. எட்டாவது பெட்டியில் என் சின்னத்தை வச்சாங்க. கோடிக்கணக்காக காசுகளை கொட்டி இறைச்சாங்க. எந்த வேட்பாளரும் என் பிள்ளைகள் அறிமுகமான பிள்ளைகள் இல்லை. நானும் மிகப்பெரிய நடிகரோ புகழ்பெற்ற தலைவருடைய மகனோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்களை தேடி முப்பத்தாறு லட்சம் வாக்கை கொடுத்து தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சிங்கிற ஒரு இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்றது நானும், எனக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த். அவரை தெரியும் உங்களுக்கு, புகழ்பெற்ற ஒரு நாற்பது வருடங்களுக்கு மேலே நடித்தவர். எனக்கு அப்படி ஒரு பின்புலம் இல்லை. ஆனால் என்னை என் மக்கள் அங்கீகரிச்சிருக்காங்கன்னா இதெல்லாம் எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை தானே.
சார், இந்த வழக்கு விசாரணை
நீங்கள் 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 இப்போ நீங்கள் ஒரு ஒரு நாள் சோறு ஒட்டி விட்டு கூட்டம் போடுவோம், ஒரு விளம்பரம் இல்லை.
சார் இன்னும் ஒரு வருஷத்துல வந்து
எந்த தலைவர் பேசுறதுக்கு மக்கள் கூடுறாங்கன்னு பார்ப்போம். காசு கொடுக்காம எந்த தலைவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு பார்ப்போம். அப்போ இதெல்லாம் என்னைய பாதிக்கல பாதிக்கலை. இது என்னென்னா என் மேலே வந்து என் மக்களுக்கு தெரியும். நான் என்னை இது திட்டமிட்டு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி என் மேலே இருக்கிற அந்த நற்பெயரை சிதைக்கணும்னு இந்த அரசு செய்யுதுன்னு உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும்.
சார், இந்த வழக்கு உங்க அரசியல் இந்த வழக்கு உங்க அரசியல் வாழ்க்கையில ஒரு பின் பின்னடைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
சார் இந்த வழக்கு இந்த எலெக்ஷன் கேட்டுருங்க, நீங்க கேட்டு கேட்டுருங்க
அப்படி நினைச்சவங்களுக்கு இது பெரிய பின்னடைவா இருந்திருக்குது, இருக்கும். நீங்க பார்க்க போறீங்க இருபத்தாறு தேர்தல் எது
இது வந்து தேர்தலில் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? இது வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்க
அது தேர்தலில் அது கண்டிப்பா அது உறு உறுதியா கண்டிப்புன்னு சொல்ல உறுதியாக பிரதிபலிக்கும்.
சார்? நடிகை விஜயலட்சுமி இது மூலமா என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா, ஏன்னா விசாரணை தொடர்ச்சியாக இது போற அடிக்கடி திடீர்னு வந்துடுது, திரும்ப விசாரணை, திடீர்னு அவங்க ஒரு ஆடியோ போடுறாங்க, ஒரு வீடியோ
சார். இருங்க இருங்க சார்.
அவங்களுக்கும் எனக்கு ஒன்றும் இல்லை.
போடுறாங்க.
அவங்க பேசுறதெல்லாம் அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு போர் அடிச்சா பேசுவாங்க, அதை நம்ம ஒன்றும் பேச முடியாது.
ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டி வாபஸ் பண்ணிட்டாங்க.
இல்ல கொடுத்ததாக சார்.
ரெண்டு வாட்டி வாபஸ் பண்ணி திருப்பியும் வந்து இதை இதை ஸ்டார்ட் பண்ணி இது பொலிட்டிக்கலா இதை கொண்டு போறதுக்கு ஒரு
இப்போ
இல்ல இது திமு இதை
வழியா இருக்கும்னு நான்.
அரசியலா அரசியலா கொண்டுட்டு போறது திமுக தான்.
திமுக இல்ல சார், இது திமுக சொல்லி தான் வீடியோன்றது இது ஆகுதா?
அதுல அதுல
திமுக சொல்லி தான் வீடியோன்றது ரிலீஸ் பண்றாங்களா?
தி திமுக சொல்லிதாங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் ஒன்றும் பேச முடியாது.
அவங்களோட பி டீமா இருக்காங்களா?
குரல் செய்திகள் வேணா இருக்கு, நான் அதை வேணா உங்களுக்கு அனுப்புகிறேன். அவங்க பேசுறது
சரி, இல்ல ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கீங்க, மெசேஜஸ் இருக்கு நான் காமிக்கிறேன்ற ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
அதை இப்போ நீங்க ரிலீஸ் பண்ண, அவங்க வீடியோ ரிலீஸ் பண்றாங்க, நீங்க அது மாதிரி ரிலீஸ் பண்றாங்க.
அவ்வளோ நாகரிகமாக இருக்காது. எல்லாருக்குமே தெரியும் இந்த அரசு தான் செய்யுதுன்னு. ஏன்னா நீங்கள் கடந்த ஆண்டு தொடர்ச்சியாக பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக இதை இதை ஒன்றுமே செய்யலை. அவங்க அந்த அப்போ வரவும் இல்லை. இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்தாங்க, இருபத்தி நாலில் வந்தாங்க. அவ்வப்போது இந்த வழக்கு முற்று பெறாமல் இருந்தால் இருபத்தாறில் வர வாய்ப்பு இருக்குது, நீங்கள் பார்ப்பீங்க.
சார்
அண்ணா அண்ணா ஈவிஆர் என்னதான் நடந்துச்சு? எதனால வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாம போச்சு? இது கன்சென்சுவல் செக்ஸ் தானா? அவங்க வந்து கற்பழிப்பு குற்றம்
அப்படி ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு என்ன சொல்றது ஒப்பந்தமோ அப்படி ஒரு இதோ இல்லை. ஆங்கிலத்தில் கமிட்மெண்ட்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒன்றே இல்லை. அது சரியே வரல. அதோட அது அது திருமணம்ங்கிற அந்த இடத்துக்கே வரல. மொத்தமாகவே ஒரு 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 ஆண்டுக்குள்ள ஒரு ஆறு ஏழு மாதம் தான் பேசியிருப்போம் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து அந்த காலகட்டங்களில் நான் தொடர்ச்சியாக சிறையில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த இறுதியில் நான் ஒரு ஆறு மாதம் சிறைக்கு போன போது பத்தில், அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை. வந்தவுடனே தேர்தல், தேர்தல் வந்தவுடனே அதிமுகவை ஆதரித்து வேலை செஞ்சேன். அவங்க அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க.
சரி, இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்கும் போதே கூட காவல்துறை இப்போ வந்து போதும் போதும்னு சொல்றாங்க.
அது அது அவங்க வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க வேலை முடிஞ்சிருச்சு.
பெரியாருக்கு எதிராக நீங்க சர்ச்சைக்குள்ள பேசுனீங்கல்ல, அதனாலதான் திக வந்து அழுத்தம் கொடுத்து இந்த கைது பண்ணணும்னு பேசுறாங்களே, அது அப்படி உண்மையா?
அது இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்றாங்க.
மீண்டும்
இல்ல, அவங்க அவங்களுக்கே தெரியும் என்ன, அவங்க அவங்க கூட இருந்து வளர்ந்தவன் நான். கைதுக்கு அஞ்சுறாலோ இந்த மாதிரி இந்த மிரட்டல் உருட்டலுக்கு பயப்படுறாலோ அது இல்லைன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும்.
முதல்வர் அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கணும்.
ஆமாம், உறுதியாக தெரிவிக்கணும்.
சமீபத்திய பத்திரிகை சந்திப்புல
ஒன்று ஒன்றா சொல்லுங்க, ஒன்று ஒன்றா கேளுங்க. ஆமாம்மா, உறுதியாக அது அறிக்கையாகவும் கொடுப்பேன். அது இப்போ நேரம் ஆயிடுச்சு இல்லை. மாண்புமிக்க தமிழக முதல்வர் அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்கிறேன். வேற ஏதாவது கேள்வி?
சிறையில இருக்கும் போதே சிறையில இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நடிகையுடன் இருந்ததற்கான ஆதாரங்களை சொன்னாங்க. அதையும் உங்ககிட்ட காட்டி கேள்விகள் எழுப்பப்பட்டதா?
சிறையில் இருக்கும்போது எப்படி நடிகையோட
நீங்க சிறையில இருந்த காலகட்டம் சொல்ற இடத்துல என்ன தன்னுடன் இருந்ததாக நடிகை சொல்றாங்க.
சிறையில இருக்கும்போதெல்லாம் யார் அப்படி இருக்கக்கூடிய ஆகிய அலைபேசியே இருக்காது, ஒன்றும் இருக்காது.
சார் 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 நீங்க எட்டு மணிக்கு நீங்க வரதா இருந்துச்சு சார், ஏன் சார் என்ன காரணம் லேட்டா
சொல்லியாச்சுல?
அதெல்லாம் அது வந்து உறுதிப்ப அமைதியா இருக்கு, உறுதிப்படுத்தாம அதை பதிவு செஞ்சிருக்க கூடாது. அதுக்கு தான் நான் உச்சநீதிமன்றம் போக வேண்டிய தேவை இருந்தது. நீங்கள் கஷ்டத்தில் வந்து என்னை சந்திச்சாருன்னு சந்திச்சாங்கன்னு சொல்கிறீங்க, அப்போ அறுபது லட்ச ரூபா எனக்கு கொடுத்தாங்கன்றீங்க, இதெல்லாம் எப்படி? அப்புறம் ஐம்பது ஐம்பதாயிரம் என்கிட்ட வாங்கினாங்கன்றீங்க. கஷ்டத்தில் இருக்கிறவங்க எனக்கு எப்படி அறுபது லட்சம் கொடுக்க முடியும்? அறுபது லட்சம் கொடுத்தேன்னா முதல் புகாரில் ஏன் அதை பதிவு செய்யலை? நீங்கள் திருமணம் ஆச்சுங்கிறீங்க, முதல் புகாரில் திருமணம் ஆச்சுன்னு சொல்லியிருக்கணும். ஏழு முறை கருக்கலைச்சிருக்கோன்றீங்க, ஏழு முறை கருக்கலைச்சோம்னு சொல்லியிருக்கணும். அப்போ அறுபது லட்சம் என்கிட்ட பணம் வாங்கினாங்கன்னு அதுலேயும் சொல்லியிருக்கணும். அப்புறம் ரெண்டாவது குற்றச்சாட்டில் சொல்லியிருக்கணும். இல்லை, இருபத்தி நாலு தேர்தலில் வரும்போது நீங்கள் உட்காந்து வீரலட்சுமிக்கு பக்கத்தில் உட்காந்து பேசிதான் அதை பேசுகிறீங்க. இப்போ இந்த நாடகத்தின் திரைக்கதை ஆசிரியர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இது இது நினச்சி நினச்சி பேசு பேசும்போது இது எப்படி எடுத்துக்கிறது?
இப்ப காதலிச்சு பிரிஞ்ச ஒருத்தர் வந்து உங்களை பழி வாங்குறாருன்னு வச்சுக்கலாமா? அப்படிதான் அதான் நடக்குதா?
இது காதல்னு ஒன்று இருந்தா, காதலிச்ச ஒரு பெண் உலகத்துல யாராவது காதல்னு ஒன்று இருந்தா இப்படி முச்சந்தில நின்று இப்படி கத்திட்டு யாராவது இருப்பாங்களா? இது காதலா கன்றாவியா? எதையா பேசுகாதீங்க.
சார் தொடர்ந்து சார் தொடர்ந்து சீமான் சார் தொடர்ந்து இந்த கன்றாவி நடக்குதுன்றீங்க.
சார், தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து விஜய் பாத்தீங்கன்னா ரெண்டாம் ஆண்டு துவக்க விழால பாத்தீங்கன்னா what bro Y ப்ரோன்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. உங்களுக்குள்ள வந்து கருத்து மோதல்ன்றது ஒரு இதுவா போயிட்டு எப்படி நீங்க பாக்குறீங்க?
அவர் என்னைய சொன்னாருன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்களும் what bro Y ப்ரோன்றீங்க, அவரும் அதான் சொல்றாரு. ஏன் சமூகத்தை சோசியல் மீடியா தான் வந்து இதுவா இருக்கு, உங்களுக்குள்ள கருத்து மோதல் தான் வந்து இதுவா இருக்கு.
நான் சொல்றது என் தம்பி மேல இருக்கிற தம்பி, அது இல்லை தம்பி, அவர் என்னைய சொன்னாருன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் என்னைய சொல்லல, அவர் சொல்லி வந்தது ஆட்சியாளர்களை. அதுல அவர் அதை சொல்றாரு. என்னுடைய நான் சொன்னதை அவர் திருப்பி அங்க அவங்களுக்கு சொல்றாரு. கொள்கையா கருத்தா முரண்பாடு எனக்கு என் தம்பிக்கு இருக்குதே ஒழிய அன்பு பாசத்துல ஒரு துளியும் அது குறைவில்லை. அவர் எப்பவுமே என் அன்பிற்குரிய தம்பி. அரசியலா அவர் வேற தளத்துக்கு நின்றுட்டாரு, நான் வேற தளத்துல நிற்கிறேன். நான் வந்து பெரியாரை ஏற்கலை, அவர் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்கிறார். அதுல ரெண்டு பேருக்கும் வேறுபாடு இருக்குது. அது அதை போய் பேசி
சார், இப்ப
Sir last one
பயன்
அடுத்தடுத்த விசாரணைகளுக்கு இதே மாதிரி முழு ஒத்துழைப்பு தருவீங்களா?
sir, sir last one sir, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் டிவிகேயோட கூட்டணின்றது எப்படி?
அடுத்தடுத்த விசாரணைகளுக்கு சம்மன் அளிச்சா இதே போன்ற முழு ஒத்துழைப்பு தருவீங்களா?
அது வருவேன், அது சட்டத்தை மதிச்சு தான் நானும் வருவேன்.
காலைல வந்து ரெண்டு sir last one sir, sir Seeman sir, Seeman sir, sir அண்ணா காலைல ஏழு மணி நிற்கிறோம், சேரோட இதுக்காக தான் நிற்கிறோம்
அண்ணா அண்ணா அண்ணா, இந்த கம்நாட்டி போல மும்முரம் காட்டுறாங்க காவல்துறை இந்த அரசு. நிறைய பெண்கள் பாலியல் வன்கொடுமை நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதை எதிர்க்க அந்த மும்முரம் காட்டுமா இந்த அரசு நினைக்கிறீங்களா?
அதை எதிர்த்து நான் மட்டும்தான் போராடுவேன், இவங்க போராட மாட்டாங்க. அரசு காட்டலை. அதை நான் கேட்டேன். நீங்கள் பல்ல பல்கலைக்கழகத்திலேயோ பள்ளிக்கூடத்து பெண்களுக்கோ மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை எட்டு பேருக்கு மேலே வன்புணர்வு செஞ்சுருக்காங்களா, அதோ பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கோ நீங்கள் எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு அதை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே சீமான் இல்லை, இல்லை இங்கே சீமான் இருக்கான், சீமானை சீண்டணும். ஏன்னா ஒன்னே ஒன்று தான், அவங்களால என்னை சமாளிக்க முடியல. புரியுதா?
உங்களை உளவியல் ரீதியா தாக்குறதா நினைக்கிறீங்களா?
என்னுடைய உளவியலை இவங்களை உளவியலா சாகடிக்கிறது தான்.
சார் சார்
உங்களுக்கு புரியுதுன்னு
சார்.
தொடர்ந்து சார் தொடர்ந்து
நினைக்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணின்றது இருக்குமா
சீமான் சார் தொடர்ந்து உங்க மேல வந்து வழக்கறிஞர் இருக்காங்க.
சார்? லாஸ்ட் சார், இது மட்டும் சொல்லுங்க sir. Sir sir Seeman sir, இது மட்டும் சொல்லுங்க சார்.
உங்க மனைவி தரப்புல இருந்து ஏதாவது உங்களுக்கு சொன்னாங்களா?
சார் சீமான் சார் ஒரே நிமிஷம் சார்.
உங்க மனைவி ஏதாவது இருக்கு? ஏன்னா இன்னைக்கு முதல் முறையா பயங்கரமா பேசியிருக்காங்க காலையில ரெண்டு நாளா.
இல்லை இல்லை, என் என்னோட என்னோட என்னுடைய மனைவி வந்து என்னைய விட ரொம்ப மன உறுதி கொண்டவர். அவர் வந்து அவங்க பிறக்கும் போதே ஒரு அமைச்சர் மகள். எங்கள் மாமா உங்களுக்கு தெரியும். அவங்க இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி தேர்வு எழுதி அவங்க அது அதுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தவங்க. என்னையை விரும்பிட்டதுனால அதை விட்டுட்டு திருமணம் செஞ்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் சட்டம் படித்து வழக்கறிஞராக இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறது, என்னையும் விட சிறப்பாக பேசுகிற பேச்சாளர் எங்கள் மாமாவுடைய மகள். அதனால அவங்களுக்கு இதெல்லாம் சாதாரணம். அவங்க எப்போவுமே ரொம்ப துணிவாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் விவாதிக்கவும் மாட்டோம், பேசவும் மாட்டோம். எங்கள் எங்கள் பிள்ளைகள் எங்கள் குடும்பத்தில் இருக்க யாரும் இது குறித்து கேட்க மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க.
சார், காலையில இருந்து வீரப்பன் மகள் வந்து தருமபுரியில இருந்து உங்க கூட வந்தாங்க.
அப்படின்னு யார் சொல்றா? அரசியல் கட்சி தலைவரை நீங்கள்லாம் இப்படி பேசலாமா? ஒரு அரசியல் கட்சி தலைவரை, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேர் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள்லாம் இப்படி பேசலாமா? இப்படி நடத்தலாமா?
இல்ல, சரிபாதி பெண் வேட்பாளர் நிறுத்துறோம், பெண்ணுக்கு மரியாதை முக்கியத்துவம் சொல்ற நாம.
அதனாலதான் நீங்க அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல, என்னதான் உங்க பிரச்சனைன்ட்டு. திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் ஆயிடுச்சு, இவ்வளவு பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேசிட்டு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனையிலும் போய் நிற்கிறவனை நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல. நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதில் பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க. கொதறி திங்கிரியல எல்லாரும் என்னை என்னை என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதையெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க? அதுல உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுறவன், அவமானப்படுறவன் சீமான் அவன் குடும்பம், அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிற்கிறேன், இந்த என் மகன் நிற்கிறா, இவன் என்ன இவன் என்ன நினைப்பான் என்னைய? அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே, கேவலமா இல்லையே? அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அது ஏன் என்னைய சொல்லும் போது சிரிக்குத முகம், நாங்க என் ஆதங்கத்தை சொல்லும் போது அப்படி சுளிக்குது. என்னையா உனக்கு வந்துருச்சு? இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றான். ஒருத்தன் சொல்றா பார்ப்போம். ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம், என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன? எவன் சொல்றான்? காலங்காலம் அதை பேச்சுக்கிறவன். இந்த திமுக அல்லக்கை பயில இந்த வாடகை வாய் நாய் பேசிட்டு இருப்பான், வேற ஏன் பேசுவான்?
சார், உங்க கல்யாணத்தப்ப எந்த ஆட்சேபமே தெரிவிக்கல.
ஏ விடுப்பா, போ போ சரி சரி
அதான் தெரிவிக்கல இல்ல,
சார், ஒரே
ஓகே ஓகே
தெரிவிக்கல இல்ல, அதானே பிரச்சனை.
ஒரே ஒரு
இப்போ
போ போ போ
லாஸ்ட் காலையில இருந்து வீரப்பன் மகள் உங்களோட இருக்காங்க,
வீரப்பனுடைய வீரப்பனுடைய மகள் வீரப்பன் மகள் வந்து தருமபுரம் வந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து காவல் வந்து அங்கே தடுத்து நிப்பாட்டாங்க.
போ, கட்சி பொறுப்பாளர்
அவங்க அழுகுறாங்க, விடலன்னு சொல்லிட்டு அழுதுட்டாங்க.
உள்ள வரக்கூடாது இல்ல அழுதுந்தாங்க, உங்களை வந்து அப்பான்னு சொல்றாங்க, அவர் தான் எங்க அப்பா மாதிரி
உங்க அப்பாவினுடைய அடையாளத்தை வச்சு அடையாளத்தை வச்சு
கட்சி கட்சியோட தான்
பாக்குறேன்னு சொல்றாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
என் மகதான்
இல்லைங்க, உங்களை அப்பான்ற வீரப்பனுடைய அடையாளத்தினாலே அவர் தடுத்து நிறுத்தப்பட்டாருன்னு சொல்லி அழுகுறாங்க அவங்க.
அப்படிலாம் இல்லை.
இல்ல, காவலர்கள் தடுத்து நிறுத்துறாங்க.
இல்ல அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க பேட்டியை கொடுத்திருக்காங்க, அவங்க அப்பான்ற பேர்ல
அப்படியா?
காவலர்கள்.
அடையாளத்தால தான் உள்ள விட மாட்டாங்க அப்படின்ற ஒரு பேட்டியை கொடுத்திருக்காங்க.
இல்லை, அதில் அது மட்டும் இல்லை முத்துவர டாக்டர் திருமுருகன் உள்ள விடலை சொல்லுப்பா, அதை தடுத்து
ஏனடா முதல்ல இவனை தடுத்தாங்களா?
உள்ள விட்டாங்க.
நிறுத்துனாங்க. சில அடையாளம் மட்டும் தடுத்துட்டாங்க. துறையை உள்ள அந்த பொண்ணை விடலை.
இல்ல அவங்க வந்து அழுதாங்க, அவங்க பே-
நீங்க எப்படி சார் இந்த வழக்கை எதிர்கொள்ளலாம்னு இருக்கீங்க?
யார?
நீதிமன்றமும் நீங்க.
இல்லை இல்லை, அது வழக்கை என் தேர்ந்த வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
அது சுப்ரீம் கோர்ட் போயிடுச்சு. சரி
மகிழ்ச்சி.
சரி.
இது அவ.